ஹாய் விவோஸ், அடுத்ததான் சின்ன மருமகள்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈஸ்வரி வந்து சேதுகிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. ஐயா சேது, என் மகனை எப்படியாவது மாமாவை மன்னிக்க சொல்லி கேட்டு சொல்லியா, அவன் நீ ஒரு ஃபோன் போட்டால் ஓடி வந்துடுவாயா, என் புள்ள இப்படி அவுட் ஹவுஸில் தங்குறது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து ரொம்பவே பாவமாக பேசிக்கிட்டு இருக்கு சேதுக்கிட்ட. ஆனால் சேது சொல்லிடுறாரு, இல்லை சின்னம்மா என்னால் முடியாது, போஸ் பண்ணது பெரிய தப்பு, அப்பாவி மலர் மேலே இப்படி ஒரு அபாண்டமான பொய்யை சொல்லியிருக்கான்ல, அவன் ஒரு 6 மாசத்துக்காவது அவுட் ஹவுஸ்லேயே தங்கட்டும், என்னால் அப்பா கிட்ட இதை பற்றி பேச முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சேது போயிடுறாரு. அப்புறம் எங்கிட்டு ஈஸ்வரிக்கு வந்து போஸ் ஃபோன் பண்றாரு. என்னம்மா கொடைக்கானல்ல ரொம்ப ஜாலியா இருக்க போலயே, பெத்த புள்ள எல்லாரையும் விட்டுட்டு நீ மட்டும் போயிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு போஸ் கேட்குறாரு. அப்புறம் ஈஸ்வரி சொல்றாங்க, அடே உன்னை அங்க விட்டுட்டு ஒவ்வொரு நிமிஷமும் நான் தவிச்சுக்கிட்டு இருக்கேன்டா, இப்ப கூட இந்த விஷயமா தான் நான் சேதுக்கிட்ட போய் பேசினேன், அவன் என்னடானா 6 மாசத்துக்கு அணியா அவுட் ஹவுஸ்ல இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டான் அப்படின்னு ஈஸ்வரி சொல்லவும் போஸ் அங்கிட்ட இருந்து சொல்றாரு, அவன் எதுக்கு என்னை 6 மாசத்துக்கு இருக்க சொல்லணும், அவன் சொல்றதுக்கு அவனுக்கு என்ன தகுதி இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போஸும் கத்த ஆரம்பிச்சிடுறான் அங்கிட்ட இருந்து. அப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்கிட்ட சேது வந்துட்டு வெளியே போறாரு. வெளியே போனா ராஜாங்கம் வந்துட்டு பாட்டு கேட்டுக்கிட்டு தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்காரு. சேதுவையும் கூப்பிட்டு ஊத்தி கொடுக்குறாரு ராஜாங்கம். சேதுவும் வேண்டாப்பா வேண்டாப்பான்னு சொன்னாலும் சேதுவை ராஜாங்கம் வந்து வலுக்கட்டாயமா குடிக்க சொல்றாரு. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே குடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் ராஜாங்கம் கேட்கிறாரு சேதுக்கிட்ட, உனக்கு என்னையா ஆசை அப்படின்னு கேட்கும்போது, இல்லப்பா எங்க அம்மாவை நான் இது நாள் வரையும் நான் பார்த்ததில்ல, என் பிறக்க போற பிள்ளைய என் கையால தூக்கி கொஞ்சணுப்பா, அதுதான்ப்பா எனக்கு ஆசை அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்றாரு. சரியா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பாத்தீங்கன்னா இந்த சாவித்திரி மாமா வேலை பார்க்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் சாவித்திரி வந்து சாப்பாடெல்லாம் கையில எடுத்து வச்சுக்கிட்டு தாமரையை வந்து நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு தாவணியெல்லாம் கட்டிட்டு வர சொல்லிடுறாங்க. தாமரையும் நல்லா தாவணியெல்லாம் கட்டிட்டு வந்ததும், இந்தாடி இதை புடி, சேது ரூம்குள்ள போயிடுவான், போகவும் நீ சாப்பாடை கொண்டு போய் பரிமாறு, பரிமாறிட்டு கொஞ்சம் அவன்கிட்ட நெருக்கமா நடந்துக்க, அவனும் குடிச்சிருக்கான், நிதானம் தெரியாது, காலையில உங்களுக்குள்ள ஏதாவது நடந்த மாதிரி காட்டிக்க, நானும் அண்ணங்கிட்ட பேசி சேதுவை உன் கழுத்துல தாலி கட்ட வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க சாவித்திரி. அது மட்டும் இல்லாம இங்கிட்டு தமிழ வந்து மயக்க மருந்தை கொடுத்து சாவித்திரி வந்து தூங்க வச்சிருது. தூங்க வச்சுட்டு தான் இவ்வளவு அட்டுழியமும் பண்ணிக்கிட்டு இருக்கு இந்த சாவித்திரி. அப்புறம் பாத்தீங்கன்னா சேதுவும் உள்ள போயிடுறாரு. தாமரையும் சேது ரூமுக்குள்ள போறாங்க. என்ன தாமரை ஏன் ரூமுக்கு வந்திருக்க அப்படின்னு கேட்கும்போது, இல்ல மாமா அம்மா உங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வர சொன்னாங்க அப்படின்னு சொல்றாங்க தாமரை. உடனே சேது சொல்றாரு, வச்சுட்டு போ அப்படின்னு சொல்றாரு. இல்ல மாமா நான் என் கையால தான் உங்களுக்கு இன்னைக்கு பரிமாறுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தாமரை வந்து சேதுவை உட்கார வச்சு சாப்பாடெல்லாம் எடுத்து வைக்குது. அப்புறம் பாத்தீங்கன்னா தாமரைக்கு தாவணி விலகுது. தாமரையோட இடுப்பை பார்த்துட்டு சேது கொஞ்சம் மனசு மாறுறாரு. சேதுவும் எவ்வளவோ கண்ட்ரோல் பண்ணி பார்க்குறாரு. ஆனா சேதுவால முடியல. சேது வந்துட்டு தாமரை கையை பிடிச்சிடுறாரு. வெளியே பார்த்தீங்கன்னா சாவித்திரி வந்துட்டு எல்லாமே நல்லதாவே நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமியை கும்பிட்டுக்கிட்டு இருக்கு. ஆனா இங்கிட்டு தமிழ் வந்து எதுவுமே தெரியாம தூங்கிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.